இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் ஏராளமான அமைப்புகள், கட்சிகள் உருவாகியிருக்கு. ஆனால் எந்த கட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது எந்த அமைப்பை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் இருந்த மாதிரி இப்போ இருக்குமானா இல்லை. எல்லாமே உடஞ்சிருக்கும். உடைந்து பல்வேறு கட்சிகளாக மாறியிருக்கும், அல்லது பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து போயிருக்கும். உடையாமல் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு அப்படின்னா எது? ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ்னுடைய மிகப்பெரிய பலமே அது துவங்கப்பட்டு இன்னைக்கு வரையிலும் அது சிதையாமல் ஒரு அமைப்பாக, கட்டுக்கோப்பாக, வலுவாக அப்படியே நிற்க வைக்க முடிந்தது அப்படிங்கிறதான் அதனுடைய மிகப்பெரிய பலம். ஆனால் மோடியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில், ஆர்எஸ்எஸ்னுடைய நூறாவது வருடம் கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் மிக விரைவில் உடைந்து போவதற்கான வாய்ப்பு இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட துவங்கி இருக்கின்றன.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். சில தினங்களுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மோகன் பாகவத் ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நிகழ்வுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மசூதிகளுக்கு கீழே போய் கோயில் இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதில் நாங்கள் உடன்படலை அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். இதை எதிர்த்து ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய ஊடகம், செய்தி ஊடகம் ஒரு மிக முக்கியமான கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மோகன் பாகவத் இப்படி ஒரு மதச்சார்பற்றவர் போல அல்லது இப்படி ஒரு சாத்வீக மாதிரி மாதிரி பேசுறத நாங்கள் உடன்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுரை அதில் வெளிவந்திருக்கிறது. அப்படின்னா மோகன் பாகவத் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபரோடு யார் முரண்படுகிறார்கள்? ஆர்எஸ்எஸ்ஸே இரண்டாக சிந்திக்க துவங்கி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இங்கே வர துவங்கி இருக்கு. ஒரு பழைய வரலாறு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஸை ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது எவ்வளோ தந்திரமான ஒரு அமைப்பு, ஒரு தந்திரமான இயக்கம், எவ்வளோ ஒரு களவாணித்தனமான இயக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வரலாறு உங்களுக்கு பயன்படும். ஹெட்கேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய பிதாமகர்களில் ஒருத்தர். அவர் வந்து ரெண்டு முறை சிறைக்கு சென்றிருக்கிறார். ரெண்டு முறையும் சிறைக்கு செல்லும்போது அவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார் இல்லையா? முதல் முறை அவர் எதுக்காக அவர் சிறைக்கு போகிறார் அப்படின்னா, கிலாபத் இயக்கத்தை ஆதரித்த என்பதற்காக அவர் சிறைக்கு தள்ளப்படுகிறார். ஆனால் அப்போது தெரியும், காங்கிரசினுடைய தலைமை பொறுப்பில் நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் இருக்கிறார்கள். மகாத்மா காந்தி சொல்கிறத காங்கிரஸ்காரங்க கேட்டாகணும் இல்லையா? தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டாகணும். அதன்படி காந்தியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறைக்கு செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, பிரிட்டிஷ் சிறை அதிகாரிகளுக்கோ சிறை காவலர்களுக்கோ ஒத்துழைக்கக்கூடாது, அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டளை இடுகிறார்.
ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஹெட்கேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் சிறைக்கு போகிறார். சிறைக்கு போய் சிறை தண்டனை முடிந்து வெளியே வரார். வெளியே வரும்போது அவர் சிறைக்கு போகும்போது இருந்ததை விட பதினொன்று கிலோ அதிகமாக எடை கூடியவராக இருந்தார் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்ஐ பின்னாளில் சொல்லுது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அங்கே போனது அப்படிங்கிறது அவர் வந்து காங்கிரஸிற்கு அல்லது கிலாபத் இயக்கத்தை ஆதரித்து அப்படிங்கிற விஷயத்திற்காக அல்ல, மாறாக வேறு சில திட்டங்களுக்காக உள்ளே போனார். அங்கே போய் பிரிட்டிஷ்காரங்களுக்கு, பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு சேவை செஞ்சிருக்கிறாரு. அதனால தான் அவருக்கு பதினொன்று கிலோ எடை அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ரெண்டாவதாக ரெண்டாவது முறை வந்து அவர் சிறைக்கு போகிறார். அப்படி எதுக்காக போகிறார் அப்படின்னா, பின்னாளில் எழுதப்பட்டது. எதுக்குன்னா, வெளியில இருந்து காங்கிரஸை எதிர்த்தோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய விடுதலை இயக்கங்களை எதிர்த்தோ எதுவும் பண்ண முடியாது. அப்போது காங்கிரஸை நீர்த்து போக செய்யணும். இங்கே விடு பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடக்கூடிய இயக்கங்களை நீர்த்து போக செய்யணும். ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம்ங்கிறது பிரிட்டிஷாரிடமிருந்து விடுதலை இல்லை. அவனுக்கு என்ன, பழைய மனுஸ்மிருதியினுடைய அடிப்படையிலான ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவது தான் அவனுடைய திட்டம். அப்போ இதுக்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, ரெண்டாவது முறையாக ஹெட்கேவர் வந்து சிறைக்கு போகிறார். சிறைக்கு போகிறது எதுக்கு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களை மூளை செலவை செய்து அவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரர்களாக மாற்றுவது, அதே நேரத்தில் பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடுவதை தடுப்பது, இந்த மாதிரியான திட்டங்களோட ஹெட்கேவர் ரெண்டாவது முறையாக செல்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நீங்கள் நல்லா பார்த்துங்க, வெளியே ஹெட்கேவர் பற்றி தெரியக்கூடிய ஒரு பிம்பம்ங்கிறது ஒன்றா இருக்கும். ஆனால் ஹெட்கேவர் செஞ்சிட்டு இருந்த வேலை அப்படிங்கிறது வேறொன்றா இருக்கும். சரி, இப்போ ஏன் மோகன் பாகவத் சொன்னதை ஆர்கனைசர் பத்திரிகை எதிர்க்குது, மோகன் பாகவத் கருத்து கூட ஏன் உடன்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் உலக அளவில் அதனுடைய நடவடிக்கைகள், அதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு பேசுபொருளாக மாற துவங்கி இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் முன்னாடி தெரியும், மோ மோடி வந்து ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமைச் செயலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகளோ அல்லது அது தொடர்பான விஷயங்களோ இந்தியாவின் ஊடு ஊடகங்களில் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறாது. ஆனால் நீங்கள் மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குன்னு நினைக்கிறேன், நாக்பூரில் ஆர்எஸ்எஸ்னுடைய நிகழ்வுகள் நீங்கள் தூரதர்ஷனில் நேரடியாக நேரடி ஒளிபரப்புக்குள்ளானதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த அளவிற்கு ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற இயக்கம் இன்றைக்கு மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு உலக அளவில் பிரபலமாகி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்போது ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய தாய் கழகம், அதனுடைய படிதான் பாஜக செயல்படும். பாஜகவினுடைய ஆட்சியில் என்ன நடந்துட்டுருக்கு, ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் பாஜக செஞ்சிட்ருக்கு, இப்படிங்கிற செய்திகளெல்லாம் உலக அளவில் மிக பிரபலமாக எல்லாருக்கும் தெரிய துவங்கி இருக்கிறது. அதன்படி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், ஆர்எஸ்எஸ்க்கு ஏராளமான ஃபண்டு பணம் எங்கேருந்து வருது அப்படின்னா அமெரிக்காவிலிருந்து வருது. இப்போ அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பணம் எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை, குறிப்பாக கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், தலித்துகள், சிறுபான்மை மக்களை இல்லாமலாக்குவதற்கு, அவர்களின் மீது வன்முறைகளை ஏவுவதற்கு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பதற்காக இந்த பணமெல்லாம் பயன்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு அமெரிக்காவில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கு. இது இது பல முறை மக்கள், அமெரிக்க மக்கள் பிரதிநிதி கூட்டங்களில் ஆர்எஸ்எஸ் என்கிற இயக்கத்தை பற்றி பல முறை பேசுபொருளாக மாறி இருக்கிறதுங்கிறத நம்மளே பல தடவை சொல்லியிருக்கோம். பல ஊடகங்களில் இந்த செய்தி வந்திருக்கிறது. அப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரன், இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எங்களுடைய உண்மையான நிறம்ங்கிறது ஆர்கனைசரில் நாங்கள் எழுதினது, மோகன் பாகவத் சொல்லுவது அல்ல. ஆனால் மோகன் பாகவத் ஏன் இதற்காக இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு கேள்வி இருக்குது. இன்றைக்கு ஒன்று சொல்கிறேன், மோகன் பாகவத்துக்கு ஒப்பாகவே ஆர்எஸ்எஸ்க்குள்ள மோடி ஆதரவு ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மோடி உருவாக்கி வைத்திருக்கிறார் என்கிற தகவல் இருக்குது. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் வந்து அரசு அதிகாரத்தில் மோடியினுடைய அதிகாரம் இல்லாமலேயே ஆர்எஸ்எஸ்னுடைய அதிகார அமைப்பு அப்படிங்கிற ஒன்று உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு மிகப்பெரிய பனிப்போர் இதுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. அதாவது மோடி நான் தான் பெரியாள், ஆர்எஸ்எஸ் மோகன் பாகவத் அல்ல, நான் தான், எனக்குன்னு ஒரு அமைப்பை உள்ள உருவாக்கு, எனக்கான ஆட்களை உள்ள உருவாக்கு அப்படிங்கிற திட்டத்தோடு அவர் செயல்பட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தில் மோடி இருந்தாலும் இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் தாண்டி ஒரு விஷயமும் செயல்பட போகிறதில்ல, எங்களுக்குன்னு ஒரு அமைப்பு உள்ள இருக்குது, எங்களுக்குன்னு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு பனிப்போர் இதுக்குள்ள ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கத்தை சார்ந்த தலைவர்களோ இல்லை அவர்களுடைய சித்தாந்தமோ காலம் காலமாக வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது அவங்க என்றைக்குமே உண்மையை பேசியதில்லை. அவர்கள் உண்மையான முகத்தோடு அவர்கள் வெளிவந்ததில்லை. அவர்கள் எப்போதுமே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு முகமும் தங்களுடைய சித்தாந்தத்தை செயல்படுத்துவதற்கு இன்னொரு முகத்தையும் வைத்திருக்கிறார்கள். அதுக்கு தான் நான் முதல்ல ஆரம்பத்தில் நான் சொன்னேன், ஹெட்கேவருடைய இரண்டு மிக முக்கியமான சம்பவங்கள் இல்லையா? நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சவர்க்கர் எழுதி வைத்திருக்கிறார். சவர்க்கர் என்ன எழுதி வைத்திருக்கிறார்? எதிரிகளுக்கு எதிரே போர் வருமாயின் தர்மம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. எதிரிகள் யார்? ஆர்எஸ்எஸ் எதிரிகள் யார்? முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள் இல்லையா? இன்னொன்று, அவர்கள் பார்ப்பனியம் மேலே இருக்கணும், மற்றவங்க எல்லாம் கீழே இருக்கணும். இதைத்தான் ஆர்எஸ்எஸ் விரும்புது. அப்போ பார்ப்பனியத்தை தவிர்த்த மற்றவர்கள் எல்லோருமே ஆர்எஸ்எஸ்ற்கு எதிரிகள் தான். அப்போ எதிரிகளுக்கு எதிராக ஒரு போர் வரும்போது அவர்கள் சார்ந்த பெண்களோ அவர்கள் சார்ந்த இளைஞர்களோ அல்லது குழந்தைகளோ அல்லது அவர்கள் சார்ந்த எந்த விஷயமுமே நம்ம வெற்றிக்காக அதை இல்லாமல் ஆக்குவது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. அதுதான் தர்மம் அப்படின்னு சவர்கர் சொல்லி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. மொத்தமாக என்ன அப்படின்னா, நம்ம ஒரு எட்டு வருஷமாக சொல்கிறோம், பாஜக அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி அது ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு கட்டுமானத்துக்கு மேலே தான் இருக்குது. சரியா? ஆர்எஸ்எஸ் ஆட்டம் கண்டால் பாஜக இல்லாமல் ஆகிவிடும். மோடிக்கும் மோகன் பாகவத்துக்கும் இடையே ஒரு பனிப்போர் நடப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்காகத்தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன் பாகவத் ஒன்று சொல்கிறாரு, ஆர்கனைசர் ஒன்று எழுது ஒன்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் இதை செய்வது என்பது மக்களை ஏமாற்றுவதற்கா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ் உடைந்தால் அது இந்தியாவிற்கு நல்லது, இந்திய மக்களுக்கு நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.